அண்ணா மெதுவா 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 அண்ணா மெதுவா அண்ணா மெதுவா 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 அண்ணா அண்ணா மெதுவா அண்ணா மெதுவா மெதுவா அண்ணா மெதுவா அண்ணா.
இரண்டாவதாக திருவாப்பாடி, மூன்றாவதாக
அத்தா மெதுவா அத்தா அத்தா மெதுவா மெதுவா போங்கத்தா.
19 வண்டிகள். முதலாவதாக கும்பகோணம் தாவு சேகர் நினைவாக. மாட்டை உள்ள சேரு. முதலாவதாக கும்பகோணம் தாவு சேகர் நினைவாக. மொத்தம் 19 வண்டி. பைக் போங்க, பைக் போங்க, பைக் போக முன்னாடி, போக முன்னாடி.
அண்ணா மெதுவா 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 அண்ணா.
முதலாவதாக கும்பகோணம் தாவு சேகர் நினைவாக. தற்பொழுது முதலாவதாக Aranthangi Thottichi Ambal AS Puram KMCM Sivaraman Servai. அண்ணே கால போறேன், நீ கால போற, நான் சொல்ல ஓட்டு. பைக் வாங்கலாம், பைக் வாங்க முன்னாடி. என்ன பைக் பண்ணணும் வாட்டு பண்ண கமிட்டி ஒரு பைக், நீ என்ன எத்தனை பைக் வருது? இதான் ஒரு பைக்கா? போங்க முன்னாடி.
போதுமா? பத்தாது.
என்ன நீங்க கமிட்டி என்ன கண்ட்ரோல் பண்றீங்க? நீங்க பைக் இப்படியே விடுறது பந்தயத்துல. போங்க முன்னாடி. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாவதாக எஸ்பி பட்டணம்.
போட்டு போடு.
காரை குறைச்சு போ, காரை குறைய நான் சொன்னா மட்டும் ஓட்டுங்க.
ஓடி ஓடிக்குதா ஓடிக்குதா ஓடிக்குதா. ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக ஓடிக்குதா. மெதுவா மெதுவா அப்படியே மெதுவா கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா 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 மெதுவா.
அறிவு கட்ட கமராட்டியா சும்மா ஊதிக்கலாம்.
நான் அந்த மாட்டேன்.
மாடு மல்ல மச்ச மச்சம் ஓட்டாங்க. கதவை போயா முன்னாடி. பாத்து மாதிரி கிளம்புற அடுத்து மயிலா சொல்றாங்க மாட்டு பேர. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பா AS Puram KMCM Sivaraman Servai Ganesha Murthy அவர்களுடைய மாள். இரண்டாவதாக கும்பகோணம் தாவு சேகர் நினைவாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக SP Pattanam SMM Rafi கெசாரன் கோ திருவாலக்காடு வசந்த் பூபதி அவர்களுடைய மாள். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நார்மலா நார்மலா
மெதுவா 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 கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா அடிச்சு
நடைபெறுகிற நடுமாட்டிலே மொத்தம் 19 வண்டிகள் தற்போது ஐந்தாவதாக கழனிவாஸ், தற்போது ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KVS மீன்மண்ணை சேகர் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Pudupatti Ayyanar அவர்களுடைய மாடு.
அப்படியே மெதுவா போய் ஓடி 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 ஓடி.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு 16வதாக சீக்கிரம் கார் அப்படியே போட்டானே, நீ கார் அப்படியே போ.
அப்படியே பாஸ் சென்டராக ஓட்டுங்க.
அவங்க சொல்றது பைக்க பைக்கு போங்கன்னு சொல்லுங்க, நீங்க போட்டு போட்டுன்னு காரை ஓட்டுறாரு. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கும்பகோணம். மொத்தம் 19 வண்டிகள் வருதுனே பாப்போம். 36வது ஆண்டாக நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழாவை கணேசமூர்த்தி கார் லேசா போய்க்கிறேன், லேசா போ, கார் போ, கார் போ, மாடு ஓட்டுறா, லேசா போ.
ஓடி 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 ஓடி
மொத்தம் இந்த பைக் என்னமோ பண்ண போறிய, இது பந்தயத்துக்கு நல்லபடியா எனக்கு தெரியல, விழுந்துச்சுன்னா மரியாதை எல்லாம் பேசுவேன் மைக்ல, மரியாதை இருக்கான்னு சொல்லிட்டேன். இது பந்தயமா யாரு? அவன் உசுர கொடுத்து மாடு ஓட்டிக்கிட்டு இருக்கா, அப்படி போட்டுக்கிட்டு அலப்பறை பண்ணி பந்தயமா அது?
ஓடி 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 ஓடி. அத்தா
முதலாவது சேகர் நினைவாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு.
அண்ணா அப்படியே அண்ணா எல்லாத்தையும் விடுண்ணா ஓரம்.
மூன்றாவதாக பூக்கொள்ளை கே புதுப்பட்டி ஐயனார் அவர்களுடைய மாடு. தற்போது ஆறாவதாக SP Pattanam
ஏய் யாரும் வர்றாங்கடா ஏறி.
வாட்டு வாட்டு.
SMM Rafi SRM SPM.
அதில் பேரவா
அண்ணா இதில் போய்ங்க.
சரி பெரட்டி பெரட்டி
நீங்கள் அப்படியே ஸ்லோ போங்க. லாஸ்ட் ஒன் ஜூம் விடுங்க. ஆ அப்படியே ஓடி. ஆ ஓடிங்க. ஸ்லோ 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 கொஞ்சம் ஸ்லோ அண்ணா.
ஓ ஏறி ஏறிக்கணும் இடம் ஏறி. பார்த்து பார்த்து இடம் தான் இறங்க வேணாம். போயிருக்கணும் இடம் தான் இருக்கணும்.
எனக்கு வழியை விட்டுறேன், நான் ஓடி போயிருவேன். நான் எப்போ இடம் கிடைக்கும், நான் எப்போ இடம் கிடைக்க முடியாதுக்கிட்டு இருக்கேன். பின்னால வச்சுங்க, சடனா ஓடியாந்துடுறேன்.
சரி இப்போ அடிச்சு போய் போயிடலாம். மெதுவா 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 கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா.
வாழையில இருந்து தண்ணி ஊத்துனீங்கன்னா ஊத்துற மாட்டுக்கு பேர் அறிவிக்க மாட்டேன் சொல்லிட்டேன். எந்த மாற்றமும் இல்லை, எங்க வரைக்கும் அறிவிக்க மாட்டேன், யாரா இருந்தாலும் சரி. தண்ணி ஊத்துனீங்கன்னா பேரை அறிவிக்க மாட்டேன், என்கிட்ட கேட்டாலும் அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். வச்சுக்க மைக்கில பேரே வராது. முதலாவதாக Aranthangi Thottisi Ambal, AS Puram KM CM Sivaraman Servai Ganesamoorthy. இரண்டாவதாக கும்பகோணம் தாவு சேகர் நினைவாக திருப்பந்துறை. தண்ணி ஊத்துனா பேரை அறிவிக்க மாட்டேன், பேரை அறிவிக்கவே மாட்டேன் கடைசி வரைக்கும்.
Slow slow slow
வச்சிருவாளியா ஒரு பேர் அறிவிக்க மாட்டேன்.
slow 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 slow
water can இருந்தா ஊத்திக்க. அப்புறம் வந்து யூடியூப்ல பேர் எல்லாம் சொல்லக்கூடாது. தண்ணி வாலியே வச்சிருக்கீல. மொத்தம் 19 வண்டிகள் அவர்களுடைய மார். இரண்டாவதாக கும்பகோணம் டாவு சேகர் நினைவாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், கே அம்பாள் துறையூர் வசந்த பிரியன், மதுரை மாவட்ட மேலூர் அழகன் கௌசிக் அவர்களுடைய மார். ஆறாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் PM Periyasamy, K Puduppetti Ayyanar அவர்களுடைய மார். ஏழாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் Pattangadu Suba Adaikalam Pidarigadupuram KM CM Sivaraman Servai Ganesamoorthy அவர்களுடைய மார்.
slow slow அண்ணா ஸ்லோ ஸ்லோ.
தம்பி வண்டியை ஓரமான பாட்டிக்கிறீங்க. இரண்டாவதாக கும்பகோணம் தாவு சேகர் நினைவாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். பைக் போங்க, பைக் போங்க, முன்னாடி போங்க, கொடி வர போது போங்க.
ஆண்டாகோட்டை ரயில்வே கேட்டுக்கு முன்னாடியே திருப்பிடுவோம். நான் சொல்றேன், அந்த ரைஸ் மில்லு கிட்ட திருப்பிக்கிறோம். மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம். இங்க யாரும் ஊத்திராத, பேர் அறிவிக்க மாட்டேன், பேர் அறிவிக்க மாட்டேன், அதுல எந்த மாற்றமும் இல்லை. முதலாவதாக Aranthangi Thottichi Ambal, AS Puram KMPM Sivaraman Servai Ganesamoorthy. இரண்டாவதாக கும்பகோணம் டாவு சேகர் நினைவாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், தனிய கும்மண்ணை சேகர். கார் லேச போட்டு கார் போட்டு மாடுவார். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக SP Pattanam SMM Rafi SRN co railway gate, அந்த கோட்டை ரயில்வே கேட்டு தான் கொடி. ஐந்தாவதாக SP பட்டணம், ஆறாவதாக திணையாகுடி, ஏழாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அடைக்கலம். ஐந்தாவதாக பூக்கொள்ளை, ஆறாவதாக SP பட்டணம். போட்டு போட்டு நீ போயிட்டே நான் சொல்ற இடத்துல திருப்பிக்கலாம்.
மெதுவா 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 அண்ணா, மெதுவா மெதுவா அண்ணா.
முதலாவதாக Aranthangi Thottichi Ambal, AS Puram KMC.
Slow slow slow.
டவுசரு மாட்டு பூரா வரிசை கட்டிக்க பச்சைப்படி வந்துருச்சு. அப்படின்னு புது பையன்.
அத்தா ஸ்லோ ஸ்லோ அத்தா ஸ்லோ அத்தா. அத்தா பறந்து போகிறாங்களே, ஏன் பாத்து பறந்து போகிறாங்களா அத்தா. லைட்டிங் போயிட்டே இருக்குல்ல, லைட்டிங் மாறி மாறி வருது ப்ரோ.
என்னையா புரிஞ்சுறிய?
பாசே பாசே பாசே, பார்த்து பார்த்து பார்த்து. ஓடி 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 ஓடி.
காட்டுவேன் தரணும்னா நல்லா காட்டுவேன்.
ஓடிங்க.
இரண்டாவதாக துணையாகுடி.
போடுறா போடுறா போடுறா.
பைக் போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, பைக்கெல்லாம் முன்னாடி போங்க. மீண்டும் முதலாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுப அடைக்கலம்.
மெதுவா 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 மெதுவா.
பைக் போங்க, பைக் போங்க, முன்னாடி போங்க, சொல்றாங்க கேளுங்க, பைக் முன்னாடி போங்க. ஒரு தடவை தான் சொல்லுவேன். உங்களுக்கு என்ன வேணும்? அவருக்கு என்ன வேணுமா?
ரைட்ல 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 ரைட்ல.
Aranthangi Thottichi Ambal, AS Puram KMPM Sivaraman Servai Ganesamoorthy அவர்களுடைய மாள். கார் பைய போங்க. இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் பட்டாங்காடு சுப அடைக்கலம் கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். நான்காவதாக K Pudupatti K Ambal Thuraiyur Vasanth Priya, Madurai மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக். அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாடா திணையாகுடியா? அவருக்கு என்ன வேணுமா?
எட்டியா இருப்பாங்களே உங்களுக்கு என்ன மாதிரி சொல்றாங்க.
ஆ சென்ட்ரா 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 ஓடு, சென்ட்ரா ஓடுண்ணா.
போ, இங்க போனதானே சொல்றேன், இங்கிட்டு போக வேண்டியதானே.
அண்ணா சென்ட்ரா ஓடு, சென்ட்ரா ஓடுண்ணா.
கார் நார்மலா போங்க, பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்கயா. அட பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க, முன்னாடி போங்க, பைக் போங்க, பைக் போங்க, முன்னாடி போங்க,
Slow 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 slow. ஆ slow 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 slow.
போ, பைக் போ, bike போ முன்னாடி.
ஆ அப்படியே ஓடி ஸ்லோ. ஆ ஓடி ஓடி.
முதலாவதாக திணையாகுடி, இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மூன்றாவதாக பூக்கொள்ளை RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுப அடைக்கலம். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக SP Pattanam K Pudupatti. தற்பொழுது நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக SP பட்டணம், ஆறாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம். மாடு கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க, மாடு கவனம், சக்கரம் கவனம்.
முதலாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுப அடைக்கலம். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். கார குறைங்க, பைக்கு போறீங்களா என்ன சொல்றீங்க? முன்னாடி போறீங்களா என்ன சொல்றீங்க? மனுஷன் தானே நீங்க எல்லாம். போங்களையா முன்னாடிதான் கேட்டுக்கிட்டு போறானே, ஏன் அந்த டூலம் பண்றீங்க? உனக்கு என்ன வேணும்? போக ஒரு மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம தண்ணியா ஓடி இப்படி இப்படியே வர்றதுக்குள்ள போக முன்னாடி. மனசுல பெரிய ஆளு சாவி ஏறிய முதல்ல ஒரு வண்டியா நிப்பாட்டி வச்சுக்கோங்க. சொல்றேன் பெரிய மனுஷன் முன்னாடி போயான அப்புறம் டியூப்லயே வர்றாரு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். இரண்டாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாள் பட்டாங்காடு சுப அடைக்கலம். மூன்றாவதாக Aranthangi Thottichi Ambal AS Puram KMPM Sivaraman Servai Ganeshamoorthy ஐயா. நான்காவதாக K Pudupatti K Ambal Thuraiyur Vasantha Priyan Melur Azhagan Kaushik. இங்க வாங்க ஐயா. மாவட்டமா தஞ்சை மாவட்டமா?
மெதா மெதா மெதா, அப்படியே ஓட்டு, அப்படியே ஓட்டு.
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக தினையாகுடி பட்டாங்காடு, மூன்றாவதாக அறந்தாங்கி ஏஎஸ்புரம். முதமாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha. இரண்டாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுப அடைக்கலம் பிடாரிகாடு பாலு அவர்களுடைய மாடு. அப்படியே எடுத்துக்கிட்டே வாங்க சாவியை பூரா, அதுதான் நல்லது. முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக அறந்தாங்கி, மூன்றாவதாக தினையாகுடி. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர் தஞ்சை மாவட்டம்.
கறி போச்சு.
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். தற்பொழுது முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக தினையாகுடி, நான்காவதாக புதுப்பட்டி துறையூர்.
பஸ் தான் ஒதுக்கிட்டாரு. பசு கிடக்கு கவனமா வாங்க. தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை தாய்முத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக திணையாகுடி
ஆ ஓடி ஓடிடணும் ஓடிடணும். மெதா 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 மெதான மெதான மெதான.
போயிருங்க முன்னாடி. நான் டென்ஷன் ஆயிட்டேன்னா அப்புறம் வாயில் நல்லா வர போறான்.
இந்த வரேன் வரேன் காமி. அங்கிட்டு அங்கிட்டு வைங்க, அங்கிட்டு வைங்க.
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
ஏ போயா கிளவா. மெதா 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 ஓட்டணும்.
முதலாவதாக அறந்தாங்கி, இரண்டாவதாக திணையாகுடி, மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம். மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். AS Puram KMPM Sivaraman Servai. பின்னாடி யாரும் மாடு அடைச்சுக்கிறாங்க, அடைச்சுக்கிட்டு இங்க பஞ்சாயத்துல சொல்லக்கூடாது. விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க எல்லாரும். முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக திணையாகுடி. பாலாவா சுப்பையாவா? பாலா.
பாத்து என்ன லைவ் போடுறதுனால உள்ள போய் விழுறாப்ல. லைவ் போடியால கத்தி ஆகுது.
முதலாவதாக அறந்தாங்கி. அட வாங்கியா, நியாயா போட்டுக்கிட்டு சும்மா இம்ச பண்றிய.
மா ஸ்லோ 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 ஸ்லோவா ஸ்லோவா ஸ்லோவா.
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி
உள்ள போயிரு உள்ள
இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுபடைக்களம்.
அடி விட்டு ஓடி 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 மெதுவாக போக வேண்டியதுதானே. இந்த இடத்துல பார்த்து
அந்த சாவி எடுத்து அவர் ஓரமா நிப்பாட்டிட்டு வாயா. விழுந்து விழுந்தே போறாரு அவர் வேற உள்ள.
அங்கிட்டு அங்கிட்டு வச்சு அங்கிட்டு வச்சுக்கண்ணே அங்கிட்டு வச்சுக்கண்ணே கொஞ்சம் அண்ணா.
முதலாவதாக என்னப்பா பேட்டரியில சார்ஜ் இருக்கா? அந்த அதான் சரி.
போத்தியா போத்தியா போத்தியா.
சரியா வராது, அது பந்தயம் நடத்த முடியாதியா.
ஸ்லோ ஸ்லோ.
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ஏஎஸ் புரம்
தலை தலை வந்துங்க வந்துங்க வந்துங்க.
மாடு போங்கய்யா, அவன் ஓட்ட முடியல. ஏன் சூரியம் பண்றீங்க? 100 ரூபாய் வந்தறிய பெட்ரோல் போட்டுக்கிட்டு நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி இளைய பந்தய விழா சிறப்போடு கொடியெடுத்து வந்து கொண்டிருக்கிறார். அண்ணே அண்ணே அண்ணே, ரெண்டாம் மாட்டு பின்னாடி வர அண்ணே. முதலாவதாக Aranthangi Thottichi Ambal AS Puram KMPM Sivaraman Servai Ganeshamoorthy. இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுப அடைக்கலம் பிடாரிகாடு பாலு அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக SPM Sivaraman அவர்களுடைய மாடு.
மெதா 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 அண்ணா மெதா மெதா.
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் AS Puram KMPM Sivaraman Servai Ganesamoorthy அவர்களுடைய மாடு.
ஓடி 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 ஓட்டா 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 ஓட்டா.
இரண்டாவதாக திணையாகுடி கார்போட்டு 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 கார்போட்டு. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக திணையாகுடி. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் கார்பைய, இரண்டாவதாக திணையாகுடி. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ஏஎஸ் புரம், இரண்டாவதாக திணையாகுடி, மூன்றாவதாக எஸ்பி பட்டணம்.
மெதா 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 அண்ணா மெதா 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 மெதா
பாட்டு போடாதயா. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்,
மெதா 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 அண்ணா மெதா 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 மெதா.
மூன்றாவதாக எஸ்பி பட்டணம்.